தூய சவேரியார் தன்னாட்சி கல்லூரியில் கல்லூரியின் 101வது ஆண்டு விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 16/3/2024 தேதியன்று மதியம் சிறப்பு நன்றி செலுத்தும் திருப்பலி கல்லூரியின் ஆலயத்தில் நடத்தப்பட்டது. மாலை 4:30 மணியளவில் கல்லூரியின் போப்பரங்கத்தில் வைத்து 101வது ஆண்டு விழா கொண்டாட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. முன்னதாக இறைவணக்கம் மற்றும் தீபம் ஏற்றுதல் முதலில் நடந்தேறியது. கல்லூரியின் துணை முதல்வர் அருட்தந்தை முனைவர் எஸ். அருள்ரவி அடிகளார் வரவேற்புரையை வழங்கினார். பின் வருகை தந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்பட்டு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் கல்லூரியின் முதல்வர் அருட்தந்தை முனைவர் எஸ். மரியதாஸ் எஸ்.ஜே. அடிகளார் கல்லூரி ஆண்டறிக்கையினை வாசித்தார். கல்லூரியின் செயலர் அருட்தந்தை முனைவர் ஜி. புஷ்பராஜ் எஸ்.ஜே. அடிகளார் வாழ்த்துரை வழங்கினார். தொடர்ந்து கல்லூரியின் இணை முதல்வர் முனைவர் பி. சேவியர் இன்னசென்ட் அவர்கள் கல்லூரியின் படிப்பு, சேவை மற்றும் விளையாட்டு போன்ற துறைகளில் ஜொலித்த மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசு கொடுக்கும் நிகழ்வினை வழிநடத்தி தந்தார். இதனையடுத்து தூய சவேரியார் கலைமனைகளின் அதிபர் அருட்தந்தை முனைவர் we. Henry Jerome SJ. அடிகளார் ஆசியுரை வழங்கி கல்லூரியில் இந்த கல்வியாண்டுடன் தங்களுடைய ஆசிரியர் பணி மற்றும் அலுவலக பணியை முடிக்கும் பேராசிரியர்களுக்கும் நிர்வாக பணியாளர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கி நன்றி செலுத்தும் நிகழ்வை முன்னெடுத்து வழிநடத்தி தந்தார். கல்லூரியின் குணம் ஒன்றிற்கான துணை முதல்வர் முனைவர் SP Victor அவர்கள் என்டோமெண்ட் பரிசுகளை வழங்கும் நிகழ்வை வழிநடத்தி தந்தார். பின்னர் கல்லூரி ஆண்டு மலர் மற்றும் புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. தொடர்ந்து புலம் ஒன்றிலிருந்து படிப்பில் ஜொலித்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேற்கண்ட இவ்விரு நிகழ்வுகளையும் புலம் ஒன்றிற்கான மற்றொரு துணை முதல்வர் முனைவர் லிசி வில்லியம்ஸ் வழி நடத்தியிருந்தார். கல்லூரி சுயநிதி பிரிவில் படிப்பில் ஜொலித்த மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்ட நிகழ்வை கல்லூரி சுயநிதி பிரிவின் துணை முதல்வர் முனைவர் எஸ். சிதம்பரநாதன் வழிநடத்தியிருந்தார். இக்கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஹட்சன் நிறுவன முதன்மை இயக்குநரும் நிறுவனருமான RJ Chandramohan சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணவர்களுக்கு நல்ல கருத்துக்களை வழங்கினார். இறுதியில் நன்றியுரையை கலைப்புல முதன்மையர் முனைவர் டி. ஜோக்கிம் வழங்கினார். பின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இறுதியில் நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவுற்றது. விழாவின் தொடக்கம் முதல் முடிவு வரை அனைத்து நிகழ்வுகளையும் வணிகவியல் துறை பேராசிரியை TU Asma மற்றும் தமிழ்துறை பேராசிரியை முனைவர் ஜே. ஆண்டனி சகாய சோஃபியா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். விழாவின் அனைத்து ஏற்பாடுகளையும் கல்லூரி நிர்வாகத்துடன் ஒன்றிணைந்து கல்லூரி மாணவர் பேரவை மாணவர்கள், மாணவர் புலத்தலைவர் முனைவர் அலாசியஸ் ஆல்பர்ட் மற்றும் மாணவியர் புலத்தலைவி முனைவர் ஷமிலா ஜோஸ்டர் ஆகியோரின் மேற்பார்வையில் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.